கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நமது மீட்பரும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆதி திருச்சபையில் பந்தி விசாரிப்பிற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஏழு பேரில் ஒருவனாக ஸ்தேவான் இருந்தான். அவன் பந்தி விசாரிப்புக்காக மாத்திரம் இருந்து விடாமல் தேவன் தன்னை எழுப்புதலில் பயன்படுத்தப் போகிறார் என்பதை அறிந்திருந்தான். அதனால்தான் ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்று வசனம் சொல்கிறது. சப்பானிகள் நடக்கிறார்கள், குருடர் பார்வையடைகிறார்கள், அசுத்த ஆவிகள் ஓடுகிறது, மரணக்கட்டுகள் மாறுகிறது, மரணப்படுக்கையில் கொண்டு வருகிறவர்கள் சுகமாக்கப்படுகிறார்கள். பெரிய பெரிய அற்புதங்கள் ஸ்தேவான் மூலமாக நடைபெறுகிறது. அங்கிருந்த மத தலைவர்களுக்கு ஸ்தேவானை குறித்து பயம் உண்டாகிறது. ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தவன் மாத்திரம் அல்ல, ஞானத்தின் ஆவியினால் நிறைந்தவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்கிறது. ஸ்தேவான் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. அநேகர் அவரிடத்தில் தர்க்கம் பண்ணுகிறார்கள். அதனால் இயேசுதான் ஆண்டவர், இயேசுதான் இரட்சகர், இயேசுதான் மரணத்தை ஜெயித்து உயிரோடு இருக்கிற ஒரே ஆண்டவர் என்று அவன் பேசின ஞானத்தின் ஆவியை ஒருத்தரும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஞானத்தின் ஆவியினால் அவன் நிரப்பப்பட்டிருந்தான். எனக்கு அன்பானவர்களே, மோசேக்கு பிறகு தேவ திட்டத்தை நிறைவேற்ற ஞானமுள்ள ஒருவன் தேவை என்று கர்த்தர் அறிந்து யோசுவாவை தெரிந்தெடுத்து மோசே ஜெபம் பண்ணின பொழுது ஞானத்தின் ஆவியினால் அவன் நிரப்பப்பட்டான் என்று வேதம் சொல்கிறது. தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஞானம் அவசியம். அதனால் ஞானத்தின் ஆவியினால் தேவன் நிரப்பினார். தானியேலை ஞானத்தினாலும் புத்தியினாலும் கர்த்தர் நிரப்பினார் என்று வாசிக்கிறோம். ஆகையால் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் நடப்போம். தேவ ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். நம்மை குறித்தான தேவ திட்டத்தை நிறைவேற்றுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.